ஜாதக கட்டத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஜாதகம் அல்லது சாதா கெட்ட பலனை, அதாவது எப்படின்னா ஒரு மீடியமான ஆவரேஜான ஜாதகம், ஒரு யோகமான ஜாதகம், இப்படி எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமாக இந்த மூணு கிரகத்தை கவனிச்சாலே போதும். சனி, ராகு, செவ்வாய். சனி, ராகு, செவ்வாய், இந்த மூணையுமே கவனிச்சிட்டாலே போதும். இந்த மூணு கிரகங்கள் பெரும்பாலான கிரகங்களோடு தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகம் அவயோக ஜாதகம். லக்கணத்தோட இருந்தாலும் சரி, ராசியோட இருந்தாலும் சரி, அல்லது பெரும்பாலான கிரகங்களோடு இந்த கிரகங்கள் பார்வை முறையிலையோ அல்லது செயற்கை முறைகளிலேயோ தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளில் இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகம் ஒரு கஷ்டத்தை தரக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படிங்கிறதுக்கு வந்துடலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ஜாதக கட்டத்தில் யோகமாக ஜாதகம் அப்படிங்கிறப்ப குரு பகவான், வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், தனித்த புதன், சுக்கிரன், இவைகளை அவசியம் கவனிக்கணும். பெரும்பாலான கிரகங்களோடு இந்த குரு பகவான், வளர்பிறை சந்திரன், இது மாதிரி தனித்த புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் பார்வை செயற்கை முறையில் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளில் இருந்து அந்த யோக திசைகளே தொடர்ந்து வரக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அந்த ஜாதகம் யோக ஜாதக வரிசைகளில் வரும். சிலருடைய ஜாதகங்களில் பார்க்கும்போது சனி, செவ்வாய், ராகு இது போன்ற அந்த பாவக்கிரகங்கள் தொடர்பு இருக்கும். ஆனால் நடக்கக்கூடிய திசை வந்து அந்த சனி, ராகு, செவ்வாயோட தொடர்பு இல்லாத ஒரு கிரக திசைகள் தொடர்ந்து வரக்கூடிய அமைப்புகளில் இருந்துச்சுனாலுமே அது ஒரு யோக ஜாதகம் தான். ஓகேங்களா? சனி, ராகு, செவ்வாய் தொடர்பு இல்லாமல் உள்ள கிரக திசைகள் சில பேருக்கு தொடர்ந்து வரும். ஓகேங்களா? சில பேருக்கு சுப கிரகங்கள் பார்த்துருக்கும், குரு, சந்திரன் அதிகமான பெரும்பாலான கிரகங்கள் தேர்ந்திருக்கும். ஆனால் தொடர்ந்து அந்த அவயோகத்தை தரக்கூடிய திசையே வந்துடும் சில பேருக்கு. அப்படியே சில பேரில் வந்துடும். இதெல்லாம் ஒரு குழப்பமா, என்ன சார் போட்டு குழப்பீங்களே, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற நீங்கள் நினைக்கலாம். இந்த ஜாதக கட்டங்களுக்குள்ளே முக்கியமாக இந்த ரொம்ப தெரிஞ்சுக்கிறது சனி, செவ்வாய், ராகு, இந்த மூன்று கிரகங்களும் எந்த கிரகங்களோடு இணைஞ்சாலும் அல்லது எந்த கிரகங்களோடு பார்த்துருந்தாலும் அல்லது எந்த ஸ்தானங்களோடு இருந்து பெரும்பாலான சனி பார்த்த திசைகள் தொடர்ந்து வந்தாலோ அல்லது ராகு சேர்ந்து சனி பார்த்த திசைகள் தொடர்ந்து வரக்கூடிய அமைப்புகள் இருந்தாலோ அந்த ஜாதகம் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்புடைய ஜாதகமாகவே அமைஞ்சிருது அப்படிங்கிறத விளக்குறேன். அதான் மெயினாக. அதே நேரங்களில் பெரும்பாலான கிரகங்களை குரு பார்த்த நிலை, வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் சேர்ந்த நிலைகளில் இருந்து அந்த கிரகங்களுடைய திசைகளே தொடர்ந்து வரக்கூடிய அமைப்புகளில் இருந்து லக்னாதிபதி வலிமை பெற்றிருந்தால் அது யோக தசை. பிறப்புலேருந்தே கஷ்டப்படாமல் ஜாமா பான் வித்து சில்வர் பூணுங்கிற மாதிரி நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோக ஜாதகமாக இருக்கும். சிலருக்கு தொடக்கத்தில் அவயோக தசை வந்து பின்னால் யோக தசைகள் வந்து பிக்கப் ஆகக்கூடிய ஜாதகங்களும்.